கரைச்சி குடிச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பர், கரெக்ட் திவிமா. ஸ்ரீராமன் ரூபாக்கா சூப்பர். ஸ்ரீராமனா? Correct correct correct. Wow, love you அக்கா, லவ் you அக்கா, லவ் you. அடுத்து பண்ணலாமா? குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சான் உங்கள் குரலோச போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் காயும் தலையாட்டும் பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. மழைக்காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா? மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா? என் மேனி தேனரும்பு டேஸ் டேஸ் மச்சானா மொட்டெடுப்பே டேஸ் டேஸ். என் மேனி தேனரும்பு டேஸ் மச்சானா மொட்டரும்பு. கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க ஆடத்த விட்டு வெளியில போங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம பதில் சொன்னா எப்படி அக்கா இப்படி பண்றது? யோசிங்கக்கா. இப்படி டக்கு டக்குன்னு பதில் சொன்னா சீக்கிரமா கேம் முடிஞ்சிரும்ல. ரூபாக்கு அவுட்டு. நான் வெளியே துரத்துறேன் அவங்கள.
சரி, அப்படியே படுத்துக்கோ.
சூப்பர் சூப்பர்க்கா. பூங்கரும்பு செம்ம செம்மக்கா, நீங்க வேற லெவலு. எனக்கு தெரியாது, ரூபாக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. ரூபாக்கா செம்ம. ஆமா, சிரிக்கிறீங்களா? இருங்க, அடுத்த பாட்டு கண்டுபிடிச்சிங்க, உங்களை டைம் அவுட் அடிக்கப்படும். இருங்க, கொஞ்சம் யோசிங்கக்கா. எனக்கு பிடித்த பாடல் எல்லாமே. அப்படியா? சரி, ரைட் ரைட். இது இருங்க பாடுறேன் இருங்க. ஐயோ, ரெண்டு பேரும் ஓரமா போய் விளையாடுங்க. எங்க போய் விளையாடுறது? அங்க அவனா போயிட்டான் போயிட்டான். தம்பி எங்கக்கா நம்ம திவ்யக்கானா யாஸ்மின் அண்ணா? யாஸ்மின் அண்ணா நமக்கு டைமே கொடுக்காம இப்படி அடிச்சா நம்ம எப்படிதான் பேசுறது பாடுறது? இல்ல அப்படியாண்ணா யாஸ்மின் அண்ணா? அப்படிதானே? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கண்ணா. இப்ப நான் அந்த சான்ஸ் உங்களுக்கு அண்ணா. ஓகேவாண்ணா? சின்ன சின்ன முந்திரியா தோட்டத்தில் தொட்டவன் மந்திரியா, கண்ணடிக்கும் சுந்தரியா, காதலில் ராஜ தந்திரியா, வெத்தலை போட்டு செவக்கல ஏன் நாக்கு, ஓ முத்தத்தில் தானே இருக்குது அந்த பாக்கு கொட்டை பாக்கு, சின்ன சின்ன முந்திரியா தோட்டத்தை பாக்கு முந்திரியா. எனக்கு தெரியும் குணா வருங்க. ரோசாப்பூ செடியில அந்த மடியில ஓ மடியில நீ போட்ட பொடியில டேஸ் டேஸ் எப்போ விடுதலை, டேஸ் டேஸ் எப்போ விடுதலை. ரூபாக்கா சூப்பருங்கிறாங்க திவிமா. கிரிஜாக்கா ரூபாக்கா அவங்க ரெண்டு பேரையும் சொன்னேன் தெரியும் எங்களுக்கு. எனக்கும் என்ன பாட்டு தெரியாது, படிச்சுட்டே பாருங்க. நம்ம சிம்ரன் பாட்டு. எஸ். ரோசாப்பூ செடியில அதன் மடியில ஓ மடியில நீ போட்ட பொடியில டேஸ் டேஸ் எப்போ விடுதலை. ஓ சூப்பர். நான் தான் சொன்னேன்ல இவரு கண்டுபிடிச்சிருவாருன்னு. சூப்பர். ஒன்றும் முடியல. செம்ம செம்ம செம்ம. நான் கரெக்டு கரெக்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் எனக்கு தெரியும் இந்த அண்ணன் கண்டுபிடிச்சிருவாருன்னு. ரூபாக்கா என்னாச்சு யோசிக்க சொன்னேன், இவ்வளோ யோசிப்பீங்களா? ஏக்கோ தண்ணி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் எங்க அக்காவுக்கு. மணி 5 மணி ஆக போகுது. சூப்பர் யாஸ்மின், நான் செம்ம காதலா சூப்பரு. நீங்க என்ன சூப்பர் சூப்பர்ன்னு இருக்கீங்க, பாடுங்க. ரூபாக்கா தண்ணி வந்துருச்சா? சரி அடுத்த பாட்டு பாடலாமா? இதுவும் கண்டுபிடிச்சிருவீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, நான் வேற பாட்டு எழுதல. எனக்காக விட்டு கொடுத்தாங்க எங்க சாமி.